கனடாவிலே போலீஸ் நிலையம் ஒன்று தற்காலிகமாக மூடப்பட்டு மீண்டும் திறக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் இருக்கின்ற ஸ்ப்ரூஸ் குரோவ் என்கின்ற இடத்தில் அமைந்திருக்கின்ற ஃபாக்லாந்து RCMP காவல் நிலையத்திலே வெடிக்கக்கூடிய சாதனம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற, அதாவது வெடிகுண்டு என்று சந்தேகிக்கப்படுகின்ற பொருள் ஒன்று ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து அதிகாரிகள் விசாரணையை தொடங்கினார்கள். கடந்த ஜூலை 31ஆம் தேதி வியாழக்கிழமை பிற்பகல் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக காவல் நிலையத்தின் முன்பக்கத்தில் இருக்கின்ற வாகனம் நிறுத்துமிடம் மூடப்பட்டதுடன் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி காவல் நிலையத்தினுடைய சேவைகளும் தற்காலிகமாக மூடப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற அல்பர்டா RCMP வெடிகுண்டு செயலிழக்கச் செய்யும் பிரிவினர் அந்த சந்தேகத்திற்கிடமான சாதனத்தை பாதுகாப்பாக கையாளும் பணியிலே ஈடுபட்டார்கள். பொதுமக்களுக்கோ அல்லது காவல்துறையினருக்கோ தொடர்ச்சியான ஆபத்து ஏதுமில்லை என்பதை அவர்கள் உறுதி செய்ததன் பிற்பாடு வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு சற்று முன்பதாக அந்த சாதனம் அங்கிருந்து பாதுகாப்பாக அகற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காவல் நிலையம் மீண்டும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டிருப்பதாகவும் RCMP அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.